அனைவருக்கும் வணக்கம். உங்களை அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உயில் எழுதுவது மனிதருடைய கட்டாய கடமை அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் மலேசிய இந்தியர்களிடையே உயில் எழுதுவது குறித்த விழிப்புணர்வு ரொம்ப குறைவா இருக்குன்னு புள்ளி விவரம் காட்டுகின்றது. உயில் எழுதுவதால் ஏற்படும் நன்மைகள், எழுதாவிட்டால் ஏற்படும் தீமைகள், இது குறித்து இன்று பேசவிருக்கின்றோம். இது பற்றி பேசுவதற்காக வழக்கறிஞர் குணமலர் ரேகோ ராசு நம்முடன் இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க?
நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நலமாக இருக்கின்றேன். உயில் எழுதுவது இந்த தலைப்பு பற்றி நாங்கள் பேச ஆரம்பிச்சோன்னா எங்களோட தயாரிப்பு குழுவிலேயே வந்து ஒரு 20 கேள்விகள் கொடுத்துட்டாங்க. 20 கேள்விகளை கேட்டால் ஒரு மணி நேரம் நம்ம பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இருந்தாலும் ஒரு முக்கியமான சில கேள்விகளை உங்கள்கிட்ட கேட்கலான்னு இருக்கேன்.
கண்டிப்பாக.
உயில் எழுதுவது என்றால் என்ன? முதல்ல அதை பற்றி பேசலாம். எதெல்லாம் உயில் எழுதுவது கேட்டகரியில் வந்து சேருது, அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
கண்டிப்பாக. உயில் எழுதுவது அப்படின்னா என்னென்னா, நம்மக்கிட்ட சொத்துக்கள் இருக்கும். அந்த சொத்துக்கள் நமக்கு நம்ம இல்லாமல் போயிட்ட பிறகு அது யாருக்கெல்லாம் போகலாம் அப்படின்றத பற்றி நம்ம எழுதி வைக்கிறது தான் உயில் எழுதுறது அப்படின்னு சொன்னது. உயில் எழுதுவது வந்து எழுத்து வடிவத்தில் இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எதுவெல்லாம் எழுதலான்னு கேட்டிருந்தீங்க. அசையும் சொத்து, அசையா சொத்துன்னு சொல்லுவோம். மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி. அதாவது நீங்கள் உங்கள் வீட்டை நீங்கள் சொத்து எழுதலாம், உங்கள்கிட்ட இருக்கிற பணம் அதை எழுதலாம், உங்களோட பர்சனல் பிலாங்கிங்ஸ், நம்மளோட பொருட்கள், நம்ம துணிமணி எது வேணாலும் நீங்கள் சொத்தாக எழுதலாம். ஷேர்ஸ் அதையும் நீங்கள் எழுதலாம்.
இப்போ ஒரு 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 சாமானியர் ஒரு கேட்கின்ற கேள்வியாகவே வச்சுக்கலாமே.
கண்டிப்பாக
சொத்து இல்லைன்னா உயில் எழுத முடியாதா?
எழுத வேண்டிய அவசியம் இல்லை.
ம்ஹும்.
சொத்து இருந்தால் தான் அது நம்ம மரணத்துக்கு பிறகு அது யாருக்கு போய் சேரணும் நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம எழுதணும்.
ம்ஹும்.
அப்படி எழுதலைன்னு சொன்னால் அதுக்கு தனியான ஒரு சட்டம் இருக்குது. அது அதனுடைய கடமையை செஞ்சிடும். யார் யாருக்கு போகணுமோ அதெல்லாம் போயிடும்.
ம்.
அப்போ ஒரு டெஸ்டேட்டை உயில் எழுதுறது தான் டெஸ்டேட்டுன்னு சொல்லுவோம். அவருடைய எண்ணம் என்ன? அப்போ நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், வீடு வாங்குகிறோம், காடி வச்சுருக்கோம், சில நம்மளோட ஃப்யூச்சருக்காக வருங்காலத்துக்காக பணம் சேர்த்து வச்சுருப்போம். ஆனால் எல்லா காலகட்டத்துலேயும் நம்ம வந்து இந்த இறப்பு அப்படின்ற விஷயத்தை நினைக்க விரும்ப மாட்டோம்.
ம்ஹும்.
ஆனால் அது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது வந்து ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயம்.
ம்ஹும்.
அதுக்கு பிறகு இதெல்லாம் யாருக்கு போய் சேரணும் அப்படி அதை தான் நம்ம எழுதுறது, உயில் எழுதுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது.
சரி, உயில் எழுதுவதற்கான வழிமுறைகள், செயல்முறைகள் என்ன? அதை எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எப்படி நிறைவு செய்யணும்?
கண்டிப்பாக உயில் வந்து முதல்ல நான் சொன்னது போல் எழுது வடிவத்தில் இருக்கணும். இப்போ வந்து இப்போ இருக்கிற சோஷியல் ரொம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் சொல்லிடலாமா? அதாவது நான் இந்த வீடு வச்சுருக்கேன், எனக்கு பிறகு ஒரு அண்ணன் சொல்கிறாரு, தம்பி இதுதான், இது உனக்கு தான்டா இந்த சொத்து அப்படின்னு சொன்னால் போதுமா?
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அந்த ஒரு மெசேஜை எடுத்துக்கிட்டு அவர் இல்லைன்னா நீங்கள் போய் வச்சு அந்த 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 வீட்டை நீங்கள் எடுத்திருக்க முடியுமா? அந்த மாதிரி கேள்விகள் இருக்கு இல்லையா?
ம்ஹும்.
எழுத்து வடிவத்தில் இருக்கணும்.
ம்ஹும்.
அது வந்து அந்த எழுதுகிறவர் சைன் பண்ணியிருக்கணும்.
ம்ஹும்.
அவரோட கையெழுத்து ரொம்ப முக்கியம்.
ம்ஹும்.
அவர் அந்த கையெழுத்து செய்கிறத ஒரு 2 விட்னஸை சாட்சி கண்டிப்பாக இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ம்ஹும்.
யாரெல்லாம் உயில் எழுதலாம் நீங்கள், அதான் மொதல் கேள்வியாக இருக்கும். அதாவது 18 வயதிற்கு மேற்பட்டவங்க தான் உயில் எழுத முடியும். அவங்க வந்து நல்ல மனநிலையில் இருக்க வேண்டியவங்களாக இருக்கணும். சவுண்ட் மைண்ட்னு சொல்லுவோம்.
ம்ஹும்.
அவங்க இதுதான் மொதல் பெரிய ரிக்வெஸ்ட். இது இருக்கிறவங்க தான் வந்து உயில் எழுத முடியும்.
அப்படி நான் இதை தொடர் கேள்வியாக கேட்குறேன்.
கேளுங்க.
சில நேரத்தில் வந்து 16 வயசில் சில ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்காங்கன்னு வச்சுருக்கீங்களா? அப்போ அவங்க சட்டப்பூர்வமாக சட்ட ரீதியாக 18 வயசுக்கு வந்த பிறகு தான் அவங்க வந்து அந்த உயிலை வந்து எழுத முடியும் அப்படின்னு சட்டம் சொல்லுதா?
ஆமாம். இப்போ 18 வயதுக்கு கீழே நீங்கள் சொத்துக்கள் வச்சிருது கூட எப்படி வச்சுருப்பீங்கன்னு சொன்னால், உங்கள் பேரில் வச்சிருக்கிறதா இருக்காது.
ம்ஹும்.
இப்போ வந்து அப்பா உங்களுக்கு கொடுத்துருந்தாலும் இது உனக்குன்னா கூட ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக தான் அது உங்களுக்காக இருக்கும்.
ம்ஹும்.
அதை நீங்கள் எழுதணுன்னா 18 வயது ஆகியிருக்கணும்.
இருக்கணும். இப்போ அதிலே நீங்கள் கொடுத்த பதிலே இன்னொரு தொடர் கேள்வி. சில நேரத்தில் வந்து அவங்களுக்கு சொத்து இருக்கலாம், ஆனாலும் வந்து நீங்கள் வந்து ஒரு விழிப்பு நிலையில் இருக்கணும்னு சொன்னீங்க இல்லையா? அந்த அவங்க மனநிலை வந்து தெளிவாக இருக்கணும்னு சொன்னீங்க. அப்படி அவங்க நோய்வாய்ப்பட்டு அந்த ஒரு சூழ்நிலையில் இல்லாமல் இருந்தால் அவங்க எப்படி இந்த உயிலை வந்து எழுதுவது?
ஓகே, ரொம்ப அருமையான கேள்வி. ஏன்னா சில பேர் நினச்சிக்குவாங்க, இப்போ ஒருத்தருக்கு வந்து புற்றுநோய் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. ஏன் அதை நான் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன்னா, அந்த நோய் இப்போ வந்து யாருக்கு வேணாலும் வந்துடுறது.
ம்ஹும்.
அது வந்துட்டாலே வந்துட்டு அதுலேருந்து தப்பிச்சு வர முடியுமான்ற கேள்வி எல்லாருக்கும் வரனால அப்போ தான் அவங்க உயில் எழுதலாமான்னு யோசிப்பாங்க.
ம்ஹும்.
இந்த நோய்க்கு உட்பட்டு அவங்க இருக்கிறனால உயில் எழுத முடியாமல் போயிருமோ? கிடையாது.
ம்ஹும்.
அவங்கெல்லாம் உயில் எழுதலாம். ஆனால் அந்த சவுண்ட் மைண்ட் அப்படின்றது வந்து தெளிவான சிந்தனையோடு அவங்க இருக்கணும். அவங்களுக்கு வந்து சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் ஒருத்தருக்கு இருக்குன்னா அவர் உயில் எழுத முடியாது. ஸோ அந்த மாதிரி அதுதான் வந்து தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒருத்தராக இருக்கணும். இப்போ வந்து ஒருத்தர் உயில் எழுதுகிறப்ப வந்து மது அருந்திருக்கார் வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்து சரியான ரிக்வெஸ்டட் அவங்க வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணலன்னு உள்ளது.
ம்ஹும். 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 ம்ஹும்.
உன்னோட இன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லுவோம். அதாவது உங்களை வந்து ஒருத்தர் கத்தி வச்சு மிரட்டி அப்படியோ இல்லை உங்களை வந்து ஏசி இல்லை பயம்புடுத்தியோ அந்த மாதிரியும் நீங்கள் எழுதுனீங்கன்னு சொன்னாலும் அந்த வில்லும் செல்லாதுங்க.
ம்ஹும். ம்ஹும். இப்போ ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்களால வந்து ஒரு ஒரு கான்சியஸான ஒரு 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 நிலையில் இல்லை, ஆக அவங்களுக்கு சொத்து இருக்குது. இப்போ இந்த குடும்ப உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்து உயில் எழுதக்கூடிய எழுதி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் சட்ட ரீதியாக இது ஏற்புடையதாக இருக்குமா?
ரொம்ப அருமையான கேள்வி. ஏன்னா நான் செஞ்ச ஒரு வழக்கு வந்து இது சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு தான்.
ம்ஹும்.
இப்போ ஒருத்தவங்க நம்ம யோசிக்கிறோம், அப்போ என்னோடய வழக்கில் வந்து உயில் எழுதுனவங்களுக்கு வந்துட்டு ஸ்ட்ரோக் வந்துருச்சு. ஸ்ட்ரோக் வந்த பிறகு அவங்க பேச்சு நின்று போச்சு. ஆனால் அவங்க வந்து செய்கையில் சொல்ல முடியும் சில விஷயங்கள்லாம். அப்போ அவங்களும் ஒரு வில் எழுதுனாங்க. அவங்க அந்த வில் எழுதுகிறப்ப வந்து 5 குழந்தைகளுக்கு எழுதுகிறப்ப ஒரு 4 குழந்தைக்கு எழுதுனாங்க, அந்த ஒரு குழந்தைக்கு அவங்க எழுதலை. அப்போ அந்த அந்த ஒரு அந்த மகனுக்கு தான் வந்து நான் வழக்கறிஞராக இருந்தேன். ஸோ அந்த என்னுடைய வாதம் எப்படின்னா, அவங்க வந்து ஸ்ட்ரோக்குன்னு சொன்னாலே மென்டல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். அப்படி இருக்கிறப்ப அவங்க எந்த தெளிவான முறையில் நீங்கள் இதை செஞ்சுருக்க முடியும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் மட்டும் இல்லை, கோர்ட் ஆஃப் அப்பீல் வரைக்கும் போய் அந்த கேஸை நான் வின் பண்ணேன். என்ன செஞ்சுருக்கலாம் அப்படின்னு. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க தெளிவாக கூட எழுதியிருக்கலாம். ஆனால் அந்த சந்தேகம் அங்கே வந்துருச்சு. ஏன்னா அந்த ஸ்ட்ரோக்குன்றது உங்களோட பிரெயினை வந்து எஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒன்றதாக இருக்கிறனால என்ன செஞ்சுருக்கலாம் அப்படின்னு சொன்னால், அவங்க ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் செஞ்சுட்டு ஒரு செக் பண்ணிவிட்டு அந்த ஒரு மருத்துவரோட ரிப்போர்ட் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மற்ற அவங்களோட இன்டென்ஷனே அந்த மற்ற 4 பேருக்கு தான் கொடுக்குறதா கூட இருக்கலாம். அப்போ அவங்க அப்போ செஞ்சுருந்தாங்கன்னா அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா உயில்ன்றதுங்க, ஏன் நம்ம உயில் எழுதுகிறோம் அப்படின்னு கேட்டால், அந்த எழுதுறோட எண்ணம் போல் அவர் இல்லாத பொழுது அவரோட சொத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படணுன்றது தான் அவரோட இன்டென்ஷன். அது அவர் எப்படி வேணாலும் அது இருக்கலாங்க.
சரி, இப்போ வந்து எனக்கு வந்து அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் இருக்கின்றன. இதை நான் வந்து என்னுடைய வாரிசுகளுக்கு நான் எழுத வேண்டும். நான் முதலில் செய்ய வேண்டிய நடவடிக்கை என்ன? என்னோட முதல் ஸ்டெப்பு என்னவாக இருக்கணும்?
ஓகே, உயில் வந்து வழக்கறிஞர்கள் எழுதுகிறாங்க, இல்லை உயில் சம்மந்தப்பட்டு அதில் வந்துட்டு ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்களும் எழுதுகிறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் போகிறது தான் மிக சிறந்த விஷயம். ஏன்னு சொன்னால், இப்போ ஒரு பேப்பர் எடுத்து ஒருத்தர் எழுதிட்டு கீழே ஒரு 2 விட்னஸை சொந்தக்காரவங்களை வச்சு கூட அவர் வந்து விட்னஸ் பண்ண வச்சுட்டு சைன் பண்ணி செஞ்சால் கூட அது ஒரு வில் தான். ஆனால் என்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ அவர் வந்து ஒரு குழந்தைக்கு, அவரோட குழந்தைக்கு கொடுக்குறாரு. அவர் குழந்தைக்கு வந்து 18 வயது குறவுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்துட்டு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இருப்பாங்க. எல்லா வில்லையும் வந்துட்டு அந்த நிர்ணயிக்கக்கூடியவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. ஒரு குழந்தை அதில் சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா 2 எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வேணும். இந்த மாதிரி சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரியாமல் சொந்தமாக செஞ்சால் அந்த வில் வந்து வேலிட் இல்லாமல் போயிட வாய்ப்பு இருக்குது. அதனால் மொதல் விஷயமே வந்து நீங்கள் ஒரு வழக்கறிஞரை பார்த்து ஒரு நீங்கள் உயில் செய்கிறதோ இல்லை அதில் ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்ககிட்டே நீங்கள் அதை செய்யலாங்க. அதான் மொதல் ஸ்டெப்.
இப்போ சொத்துல வந்து ஒரு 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 நபருடைய ஏ நபருடைய பெயர் எழுதப்பட்டிருக்கு, பி நபருடைய பெயர் எழுதப்பட்டிருக்கு. ஸோ அந்த உயில் எழுதினவங்க உயிர் எழுந்துட்டாங்க. அப்போ இந்த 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 மாதிரியான ஒரு உயில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும் பொழுது இந்த ஏ நபரும் பி நபரும் செய்ய வேண்டிய முதல் நடவடிக்கை என்னவாக இருக்க வேண்டும்?
அவருக்கு சொத்து எழுதியிருக்கு அப்படின்னு தெரியிறப்ப, இப்போ ஒரு உயில் எழுதுகிறப்ப இவர் தான் இந்த குடும்பத்தோட அப்பா உயிர் எழுதுறாரு.
ஆமாம் ஆமாம். ம்ஹும், ம், ம்ஹும்.
அந்த உயிலில் வந்து மனைவிக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் அவர் கொடுத்துட்டாரு. அப்புறம் அவர் இறந்துட்டாருன்னா அந்த உயிலில் கண்டிப்பாக அவர் அந்த எக்ஸிக்யூட்டிவ் இருப்பாங்க. அதை நிர்ணயம் செய்யக்கூடிய மேனேஜ் பண்ணக்கூடிய ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க தான் வந்துட்டு ஆக்சுவலி அவரோட உயிலை பார்த்து அந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ மற்றவங்களாம் வந்துட்டு பெனிஃபிஷரிஸ்.
ம்ஹும், ம்.
அவங்களுக்கு வந்து அந்த மனைவி அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து பெனிஃபிஷரிஸ். இன்னொரு விஷயம் வந்து இந்த பெனிஃபிஷரிஸ் வந்து விட்னஸஸாக இருக்க முடியாது. அந்த 2 சாட்சி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இந்த பெனிஃபிஷரிஸ் சைன் பண்ணக்கூடாது. பண்ணால் அந்த வில் வந்து வேலிட் இல்லாமல் ஆயிரும். ஸோ அதனால் இந்த வில்லை எடுத்துக்கிட்டு வில் எழுதிட்டனால இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த வில்ல வந்துட்டு இந்த வீடு இவருக்கு, இந்த மனைவிக்கு, அப்போ அந்த மனைவி அந்த வில் எடுத்துக்கிட்டு அந்த பேங்க்குக்கு போகிறது இல்லை விஷயம்.
ம்.
நீங்கள் நீதிமன்றத்துக்கு தான் போகணும்.
ம்.
நீதிமன்றத்துக்கு போய் அந்த வில்லை நீங்கள் ஃபைல் பண்ணி கிராண்ட் ஆஃப் ப்ரொபேட்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் எடுப்பீங்க. அதை எடுத்த பிறகு தான் அதில் கொடுத்து சொல்ல இருக்கிற அந்த உங்களுக்கு என்னென்ன சொத்து சேரப்படுதோ அங்கே நீங்கள் போயிட்டு பேங்க்காக இருந்தால் பேங்க்கு போவீங்க, ஷேர்ஸ்னால் கம்பெனிஸ்க்கு போவீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் செய்வீங்க.
அப்போ ஒரு நீதிமன்ற நோட்டீஸ் வேண்டும், அறிவிக்கை இருந்தால் தான் அடுத்தடுத்த அந்த சொத்துக்களை வந்து பெறுவதற்காக வந்து முதற் நடவடிக்கையாக அது அமையும் இல்லையா?
கண்டிப்பாக சட்டம்ன்றது வந்து பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் இருக்கிற விஷயம்.
சரி, உயில் எழுதப்படாத சொத்துகள் என்னவாகும்?
ஆமாம்,
இப்போ வந்து அவங்களுக்கு வந்து உயில் எழுதலை, ஆனால் சொத்துகள் இருக்குது. ஒருத்தவங்க வந்து உயிர் இழந்துட்டாங்க, அந்த சொத்துகள் என்னவாகும் உயில் எழுதப்படாமல் போனால்?
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா பல பேர் 10ல் ஒரு 7 பேர் வந்து உயில் எழுதுறதில்ல.
ம்ஹும்.
காரணம் வந்துட்டு ஒன்று அவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் இல்லாமல் இருக்கலாம். ஒன்று வந்துட்டு அதை பற்றி நம்ம சொன்னது போல் இறப்பை பற்றி நம்ம யாருமே அதை முக்கியமாக யோசிக்கிறது இல்லை.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அப்புறம் ஒருத்தர் இறந்துட்டார், சொத்து இருக்குது ஆனால் வில் இல்லை அப்படின்றப்ப டிஸ்ட்ரிபியூஷன் ஆக்ட் அப்படின்னு நம்ம மலேசியாவில் ஒரு சட்டம் இருக்குது. அது வந்து அதோட அதில் என்ன போட்டிருக்கோ அது பிரகாரம் தான் அந்த சொத்து வந்து சட்டப்பிரகாரம் பிரித்து கொடுக்கப்படும். இப்போ ஒரு உதாரணத்திற்கு ஒரு குடும்ப தலைவன் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் மனைவியும் பிள்ளைங்களும் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஷேர் போகும். 1/3 வந்து 1/3 பங்கு வந்து மனைவிக்கும், 2/3 பங்கு வந்து குழந்தைங்களுக்கும் போகும். இப்போ ஒருத்தர் இறந்துட்டார், ஆனால் அவருக்கு வந்து அம்மா அப்பா இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைங்களும் இருக்காங்கன்னா அது வந்துட்டு 4ல் 1 பங்கு பேரண்ட்ஸ்க்கும், 4ல் 1 பங்கு மனைவிக்கும், 4ல் 2 பங்கு குழந்தைங்களுக்கும் போகும். இந்த மாதிரி எல்லாமும் சட்டத்தில் சொல்லி வச்சுட்டாங்க. ஒரு காலம் அவருக்கு வந்து அம்மா இல்லை, அப்பா இல்லை, குழந்தைகள் இல்லை, மனைவியும் இல்லைன்னு சொன்னால் அடுத்த சிப்ளிங்ஸ் கூட பிறந்தவங்க அவங்களுக்கு போகும்.
ம்.
அவங்களும் இல்லைன்னு சொன்னால் அவங்களோட சொந்தக்காரவங்க அந்த மாதிரியும் போகும். ஸோ சட்டம் வந்து இதை எழுதி வச்சிருச்சு. அதனால தான் வில் ஏன் முக்கியம் அப்படின்னு சொன்னால், உயில்னா நம்மளோட விருப்ப பிரகாரம் போவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 பிள்ளைங்க ஒருத்தர் இருக்காங்கன்னா இந்த மாதிரி நான் உயில் செஞ்சுருக்கிறேன், அதில் ஒரு குழந்தை வந்துட்டு கொஞ்சம் ஸ்பெஷல் சைல்டு அவங்க, அப்போ அவங்களுக்கு கூட சொத்து போகணும். அஃப்கோர்ஸ் அவங்கள அதுக்கு ஆள் வைப்பாங்க, ஒரு ட்ரஸ்ட்டாக இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு கூட போகணுன்றது அந்த அப்பாவோட இன்டென்ஷன். அவர் அதை எழுதாமல் விட்டுட்டாருன்னா அது சரிசமமாக போயிடும். அதுதான் வித்தியாசங்க.
சரி, இப்போ ஒருத்தவங்க வந்து ஒருத்தர் வந்து உயில் எழுதியிருக்காரு, மனைவிக்கு எழுதியிருக்காங்க, பிள்ளைகளுக்கு எழுதியிருக்காங்க, பேர குழந்தைகளுக்கு எழுதியிருக்காங்க, என்னென்ன சொத்து யார் யாருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரத்தில் வந்து இந்த குடும்ப பிரச்சனை ஒன்று இருக்கும் பார்த்தீங்க இல்லையா? அப்போ அந்த குடும்ப பிரச்சனை எழும்போது உறுப்பினர்கள் வந்து அந்த உயிலில் வந்து உரிமை கோரலாமா? இது வந்து இல்லை, இது வந்து பாட்டனோட சொத்து, இது வந்து தாத்தாவோட சொத்து, எனக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு ஒரு கட்டத்தில் வரும்பொழுது, ஆனால் உயில் வந்து அவங்க பக்காவாக எழுதி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது சட்டம் எவ்வாறு உதவி செய்கிறது?
அருமையான கேள்வி. இந்த குடும்ப பிரச்சனையை வந்து தவிர்க்கணுன்றதுக்காக தான் இந்த உயில் எழுதி வைக்கிறது.
ம்ஹும், ம்ஹும்.
ஒருத்தர் வந்து அவரோட சொத்தை இந்த மாதிரி சூழ்நிலை கூட இருக்குது பாருங்கள்.
ம்ஹும்.
இந்த வீடு அந்த அப்பா வாங்கியிருப்பாங்க, ஆனால் அந்த வீட்டுக்கு வந்து காசு கொடுத்து உதவி பண்ணது தம்பியாக இருக்கும். அப்போ யாருக்கு அந்த சொத்து போகணுன்னு ஒரு கொஸ்டின் வரலாம்.
ம். ம். ம்.
அப்போ தம்பிக்கார் வந்து இது எனக்கு வேணுமே அப்படின்னு நினச்சிருந்தா அதை அப்பயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், இல்லை அந்த அண்ணன்கிட்ட சொல்லி வீட்டில் நீ இப்படி எழுதுன அப்படின்னு அவெல்லாம் சொல்லலாம். அப்படி எதுவுமே செய்யலைன்னு சொன்னால் அவர் அதை அவங்க பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்க போகிறாரு, இல்லை மனைவிக்கு கொடுக்க போகிறாரு. அவர் இல்லாமல் போன பிறகு தான் பெரும் பிரச்சனையே வருது. அந்த மாதிரி ஒரு கேசஸும் நான் இப்போ ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்ஹும்.
அதாவது இதுக்கு நான் தானே காசு கட்டுனேன், இவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் உயிலில் வந்து அவர் வேற ஆளுக்கு விட்டுட்டு போயிட்டார். ஆனால் பேர் அவர் பேரில் இருக்கனால அவருக்கு அந்த உரிமை இருக்குது.
ம்ஹும்.
குடும்ப பிரச்சனைகள் எவ்வளோ வந்தாலும் உயில் தான் நிற்கும்.
ம்ஹும்.
சில விஷயங்களுக்கு நம்ம உயில் எழுத மாட்டோம். ரெண்டு விஷயம் சொல்கிறீங்களா, ஒன்று வந்துட்டு இபிஎஃப், ஒன்று வந்துட்டு இன்சூரன்ஸ்.
ம்ஹும்.
இது ரெண்டுக்குமே வந்து நாமினேஷன் வந்து இபிஎஃப்லேயுமே இன்சூரன்ஸ்லையுமே இருக்குது. ஒரு கால் நீங்கள் அங்கே ஒருத்தர் பேரை போட்டு இங்கே வந்து எழுதுகிறப்ப ஒரு அப்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட இன்சூரன்ஸை வேறு யாருக்கும் எழுதி வச்சுட்டார், தம்பிக்கு எழுதி வச்சுட்டார். உயில் எழுதுகிறப்ப வந்து மனைவி கேட்டாங்கன்னா மனைவிக்கு அவங்க எழுதிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உயிலில் அவரோட நாமினேஷன் தான் செல்லும்.
ம். ம். ம்.
ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, உயில் தான் ஃபைனல்னு சொல்கிற காலகட்டத்தில் இந்த விஷயங்கள் வந்து இதை ஓவரைட் பண்ணும்.
ம்.
இபிஎஃப்பும் இன்சூரன்ஸும்
ஓ! அப்ப அது அது இரண்டுக்குமே, அதாவது இபிஎஃப்க்கும் இன்சூரன்ஸுக்குமே ஒரு தனிப்பட்ட சட்டங்கள் வந்து வேலை செய்யுது.
சட்டங்கள் இருக்குது, நாமினேஷன் அங்கே வேலை செய்யுது.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். சரி, இப்ப இந்த உயில் எழுதும்போது பொதுவாக செய்யப்படுகின்ற தவறுகள் என்ன? என்ன கவனக்குறைவா வந்து உயில் எழுதிடுறாங்க?
சில சமயம் அது வந்து அவங்களோட சொத்தாக இல்லாமல் இருக்கும். அது அவங்களுக்கு ஒன்றும் கைக்கு வராத விஷயங்களை கூட அவங்க எழுதிடுவாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ வந்து அது அவங்களுக்கு வராமல் போயிடும். அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஒன்று நம்ம அது சொன்னது போல் அவங்க சொந்தமாக செய்கிறப்ப இந்த ரெண்டு விட்னஸஸ் வேணும், சாட்சிகள் இருக்கணும், சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு ஆள் வேணும்னு தெரியாமல் போகலாம். குழந்தைகளில் சம்மந்தப்பட்டிருக்கிறப்ப எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து 2 பேர் வேணும்னு செய்யலாம். ஒன்று வந்து இந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ்ன்றவங்கள்ட்ட நீங்கள் இதை பற்றி சொன்னீங்களா? ஏன்னா அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு பொறுப்பு எடுத்து அதை செய்யணும். பல பேர் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் குடும்பத்தில். இந்த வில் இப்படி சொல்லுது, இது உங்களுக்கு இல்லை இவங்களுக்கு தான் அப்படின்னு அவங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட நம்ம மொதல் கம்யூனிகேட் பண்ணிடணும்.
ம்ஹ்ம்.
ஒன்று நம்ம எக்ஸிக்யூட்டராக வைக்கக்கூடிய அவர் வந்துட்டு நம்ம தகுந்தவராக, சில சமயம் நம்ம நண்பர் அப்படின்னு நினச்சி செஞ்சிடறோம். ஏன்னா எல்லா பணமும் அவர் கையில் தான், முதல்ல அவர் கொண்டு அவரோட மேனேஜ்மெண்ட்டில் தான் விஷயங்கள் போகும்.
ம்ஹ்ம்.
ஸோ இதெல்லாம் வந்துட்டு சரியான முறையில் இருக்கணுன்றனால தான் நான் சொன்னேன், வழக்கறிஞரோ இல்லை அதில் ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு வேலை செய்யணுன்ட்டு.
ஒருத்தருக்கு சொத்துகள் இருக்கின்றன. அது அவருக்கு வந்து ஒரு 5 குழந்தைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து ஒரு 30% 20% அப்படின்னு அந்த பெர்சன்டேஜ் வந்து அவரே வந்து பிரித்து வச்சிருக்காங்க. அவர் உயிரிழந்த பிறகு இந்த உயில் அவன் பிள்ளைங்கள்ட்ட கிடைக்கும் பொழுது எனக்கு இத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது, இவங்களுக்கு இத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது, ரொம்ப குறைவாக இருக்குது, கூடுதலாக இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து வேறுபாடு வரும்போது அங்கே சட்டம் எப்படி வேலை செய்யுது?
சட்டம் வந்து உயில் எழுதினவருடைய எண்ணத்தை தான் அப்ஹோல்ட் பண்ண பார்க்கும்.
ம்ஹும்.
அதுதான் சட்டம். அவர் எழுதுனது சரியாக, ஃபர்ஸ்ட்லேயே அவருக்கு 18 வயதுக்கு மேலே இருக்கும் பொழுது அவரோட மைண்ட் செட் வந்து சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அந்த வில் எழுதுறதுக்கான ரிக்குவயர்மெண்ட்ஸ் 2 பேர் விட்னஸஸ் இருக்காங்க, அது வந்து என்ரிட்டன் பண்ணப்பட்ட, அது என்ரிட்டனில் அது எழுதப்பட்ட ஒரு இதாக இருக்கிற பட்சத்தில் அங்கே என்ன எழுதியிருக்கோ அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இதில் ஒரே விஷயம் இருக்குது, மனைவி மட்டும் அவங்க உயிலில் வந்துட்டு எழுதின விஷயம் அவங்களுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. அது கீழே போய் அவங்க வந்து எனக்கு பத்தலைன்னு கேட்கலாம். பட் அது ரொம்ப குறைவு நம்ம நாட்டில். ஏன்னா அப்பயும் அதுவும் அது வந்து ஒரு அப்ளிகேஷனாக கோர்ட்டுக்கு தான் நீங்கள் போய் ஆகணும். ஆனால் அந்த காலகட்டத்தில் கூட வில்க்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
அப்போ உயில் எழுதாத பட்சத்தில் அவங்களுக்கு வந்து சொத்துகள் இருக்கின்றன. இப்போ வந்து முதல் குழந்தைக்கு வந்து எனக்கு வந்து இத்தனை பெர்சன்டேஜ், இரண்டாவது குழந்தைக்கு இத்தனை பெர்சன்டேஜ் வந்து சட்டம் பிரித்து வச்சிருக்குமா? அதை பற்றி எழுதாத பட்சத்தில்
எழுதாத பட்சத்தில் இப்போ நம்ம அதை சொன்னது போல் மனைவியும் குழந்தைங்களும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்ஹும்.
1/3 மனைவிக்கும் 2/3 பிள்ளைங்களுக்கும் போயிடும்.
ம்ஹும்.
அந்த 2/3 3ல் 2 பங்கு வந்து குழந்தைங்களுக்கு போகிறப்ப அந்த 5 குழந்தையாக இருந்தாலும் சமரீதியாக தான் போகும்.
சமரியாதையாக போகும். அப்போ ஒருத்தவங்க வந்து உயில் எழுதி வச்சுட்டாங்க. அந்த உயில் எழுதின விஷயம் வந்து குழந்தைகளுக்கு தெரியாது, வாரிசுக்கு தெரியாது. அவங்க வந்து உயிர் இழந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க இல்லையா? இது எப்படி கண்டறிவது? இந்த சொத்துக்களை வந்து நாம் எப்படி பெறுவது? இது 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 எப்படி அணுகுவது?
முதல்ல வந்து ரொம்ப குட் கொஷினுங்க. ஒரு உயில் எழுதுனா அதை ஒரு நம்ப தகுந்த ஒருத்தர்ட்ட நம்ம கொடுக்கணும். அது அந்த எக்ஸிக்யூட்டராக தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் வந்து அவர் இல்லாமல் போனோன்னு வந்து மேனேஜ் பண்ண போகிறார். இங்கே எங்கிட்ட ஒரு உயில் இருக்குது. ஒன்று அந்த வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒரு காப்பி எப்பயுமே இருக்கும்.
ம்ஹும்.
பல நேரங்களில் உயில் எழுதி உயிலே அவங்க யார்ட்டையுமே கொடுக்காம அது இல்லைன்னு அவங்க நினச்சி டிஸ்ட்ரிபியூட்லாம் பண்ண பிறகு ஒரு 10-20 வருஷம் கழிச்ச பிறகு எங்கேருந்தோ ஒரு உயில் கூட எடுத்துகிட்டு வந்த கேஸ் கூட இருக்குது. பை the டைம் அந்த சொத்தெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ நார்மலி நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க செக் பண்ணுறதுக்கு இப்போ மலேசியாவில் இருக்கிற எல்லா லீகல் ஃபர்முக்கும் ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. அது எல்லாத்துக்கும் போகும். இந்த மாதிரி அவங்க கையில் உயில் இல்லைன்னா எது உயில் எழுதியிருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. இந்த ப்ரொஃபஷனல் பாடிஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்பாங்க இந்த மாதிரி உயிலெலாம் எதுவும் இருக்கா அப்படின்ட்டுன்னு. What if அவர் இங்கே போகாமல் சொந்தமாகவே எழுதி வச்சுருந்தா, இந்த மாதிரி சக்திலாம் அவர் வச்சு எழுதியிருந்தா அவர் யார்ட்டையும் கொடுக்கலன்னு சொன்னால் அது தெரியாமலே போயிடும்.
ம்ஹும்.
ம்
இப்போ ஒருத்தவங்க வந்து ஏ பர்சன் வந்து பி பர்சனுக்கு வந்து உயிர் எழுதியிருக்காங்க. ஆனால் அவங்க அந்த உயிர் எழுதினவங்க உயிர் இழந்துட்டாங்க. அந்த உயில் எழுதப்பட்டிருக்குல்ல, அவங்களோட பேரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, அவங்களும் உயிர் இழந்துட்டாங்கன்னு வச்சுக்கோமே.
ம் ம்
இந்த கட்டத்தில் இது எப்படி, இந்த சொத்துக்கள் வந்து எப்படி செயல்படும், யாருக்கு போகும், எப்படி?
ஓகே. இப்போ இந்த ஏ வந்து பிக்கு எழுதி வைக்கிறாரு.
ம்.
ஆனால் பி வந்துட்டு இறந்துட்டான்னு வச்சுக்கோங்க.
ஏவும் இறந்துடுறாரு, பியும் இறந்துடுறாருன்னு வச்சுக்கோமே.
ஆமாம், இப்போ ஏ இறந்துட்ட பிறகு தான் அந்த உயில் வந்து செயலாக்கத்துக்கு வரும்.
ம் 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 ம்
அந்த செயலாக்கத்துக்கு வரும் பொழுது அந்த இன்னொரு பர்சன் அங்கே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த சொத்து அவருக்கு போகாது.
ம் ம்
அந்த சொத்து போகாமல் அது வந்து உயில் எழுதாத ஒரு சொத்தாயிரும்.
ம்ஹும், ம்ஹும். ம்.
இப்போ உயிலில் வந்துங்க, இவர் முதல்ல ஒருத்தர் உயில் எழுதுறாரு. அந்த டைமில் அவருக்கு வந்து 10 ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, எல்லாம் எழுதிட்டாரு.
ம்.
அதன் பிறகு ஒரு 5 ப்ராப்பர்ட்டி வாங்கினாரு, அதுக்கு வில் எழுதலைன்னு வச்சுக்கோங்களேன். எழுதாமல் இருக்கும் பொழுது இது வந்து பார்ஷலி will எழுதாத ஒரு இதாக போயிடும். அதனால் வில்காகவும் கோர்ட்டுக்கு போவாங்க. அது நம்ம சொன்னது போல் வில் எழுதலைன்னு சொன்னால் ஒன்று டிஸ்ட்ரிபியூஷன் ஆக்ட்னு சொன்னேன் இல்லையா, அப்போ அது வந்துட்டு யாருக்கு போக போகுதுன்னு அந்த சட்டம் முடிவு பண்ணும். ஸோ ரெண்டாகவும் அதை போக முடியும்.
இப்போது இந்த உயில் எழுதுவது குறித்த விழிப்புணர்வு நமது மலேசிய இந்தியர்களிடையே எந்த நிலையில் இருக்கு?
ரொம்ப குறைவான நிலையில தான் இருக்குது. ஏன்னா அது நம்மளோட பயமாக என்னன்னு தெரில.
அதை நம்ம ஆரம்பத்தில் பேசியிருந்தோம்.
உயில் ஆமாம்
அதாவது உயில் எழுதுவதே வந்து ஒரு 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 கெட்ட விஷயம், அது வேண்டாம், அதை எழுதணும்னா நம்ம சீக்கிரம் மண்டையை போட்டுருவோம் அப்படின்லாம் ஒரு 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 தவறான ஒரு கண்ணோட்டம் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்ணோட்டம் இருக்குது.
சொல்லுங்கள். ம் ம்
கரெக்டாக சொன்னீங்க. அந்த இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிற மாதிரி தான்.
ம்
இன்சூரன்ஸ் எவ்வளோ முக்கியம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டுன்னு. ஆனால் அதை பேசினாலே வந்துட்டு இறப்பை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம் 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 ம்
அதே போல் தான் உயிலும். உயில் எழுதுனா ஏன் இறப்பை பற்றி யோசிக்கணும், இப்போ தானே எனக்கு 40 வயசு, இப்போ தானே 50 வயசு, என்னத்துக்கு உயில், அதெல்லாம் வேண்டாம், எல்லாம் உனக்கு தான் போவோம். வீட்டில் அப்பாங்க சொல்லி கேள்விப்பட எல்லாம் என் மனைவி பிள்ளைங்களுக்கு தான் போவோம்.
ம் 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 ம்.
ஆனால் அவங்களுக்கு தெரியல. அப்படி எழுதலைன்னு சொன்னால் அவங்களுக்குள்ளே பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. மனைவிக்கு கூட கொடுக்கலான்னு நீங்கள் நினைக்கலாம், ஏன்னா 1/3 தான் போகுதுன்னு சொன்னேன். பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க சம்பாரிச்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கலாம். அப்படி நீங்கள் எழுதலைன்னு சொன்னால் சட்டம் என்ன சொல்லுதோ அந்த மாதிரி போயிடுங்க.
மேம், நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது மனைவின்னு சொல்லும்போது எனக்கு இந்த கேள்வி வந்து உடனே வந்தது. ஒருத்தருக்கு வந்து இப்போ பொதுவில் வந்து அறிவிக்காமல் இரண்டாவது திருமணம் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இரண்டாவது மனைவி வராங்க அந்த சொத்துக்கு, எனக்கும் இதில் உரிமை இருக்குது அப்படின்னு, எப்படி இது சட்டம் வேலை செய்யும்?
ஆக்சுவலி இப்போ கரண்டாக நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் கூட செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? நான் கேட்குற கேள்வி எல்லாமே நீங்கள் சந்திக்கிறீங்க.
எல்லாமே இருக்குது. ஆமாம், லிட்டிகேஷனாக ரொம்ப சோகமான ஒரு காலகட்டம்.
ஆ ஆ
ரெண்டு விஷயமா இருக்குது, ரெண்டு கேஸ் அந்த மாதிரி இருக்கு. ஒன்று சொல்கிறேன் பாருங்கள்.
ம்
ஒன்றில் வந்து ஒரு மனைவி, லீகல் மனைவி ஒன்று தான் இருக்க முடியும் மலேசியாவில், ஒன்று இருக்காங்க. இது நம்மளோட இந்த will act வந்துட்டு நான் முஸ்லீமுக்கு தான் அப்ளிகபிள்.
ம்
அதாவது முஸ்லீம் இல்லாதவர்களுக்கு தான் நமக்கு இந்த will act கீழே தான் இந்த உயில் எழுதுறது வருது.
ம்
ஸோ அதில் வந்துட்டு ஒருத்தர் ஒரு தடவை தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும், அந்த மனைவி இருக்காங்க. இன்னொருத்தவங்களும் இருக்காங்க, பல வருடமாக கூட இருக்காங்க, அவர் அந்த அந்தஸ்தில் தான் இருக்காங்க. பட்சத்தில் அவர் உயில் எழுதுனா அவங்களுக்கு போகும். ஏன்னா யாருக்கு வேணாலும் அவர் அந்த உயில் எழுதலாம்.
ம். எழுதலாம்.
அப்படி எழுதாத பட்சத்தில் என்ன ஆகும்னா அவங்களுக்கு போகாது.
ம்
என்னோட ஒரு கேஸில் வந்துட்டு இந்த முதல் மனைவி வந்து ஒரு 2 வருஷத்துலேயே வந்து அவர் பிரிஞ்சிட்டாரு.
ம்
பிரிஞ்சிட்டு ஒரு 20, ஏன்னா மொதல் குழந்தைக்கு இப்போ 24 வயசு, ஒரு 25 வருஷமாக ரெண்டாவது அந்த வந்தாங்க, அவங்க கூட தான் இருக்கார். அவர் ரிஜிஸ்டர் பண்ணல. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃபாக அவங்க டிவோர்ஸ் பண்ணல, அதனால இவங்களை ரிஜிஸ்டர் பண்ணல.
ம். பண்ணல.
அதனால் இப்போ நான் கோர்ட்டுக்கு போனப்போ இந்த ரெண்டாவது அவர் வேறு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்து தான் இறந்தார். ஒரு 5-6 வருஷம் அவங்க தான் வச்சு பார்த்து இது பண்ணாங்க.
பார்த்துக்கிட்டாங்க. ம் ம்
ஆனால் அவங்களுக்கு எந்த பணமும் போகாமல் கோர்ட் என்ன கேட்குறாங்கன்னா, இதை நம்ம கோர்ட் கிட்ட கொண்டு போகிறப்ப அந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, போய் அவங்கள தேடுங்க, தேடி அவங்களுக்கு தான் அந்த பங்கு அப்படின்றது தான் சட்டமும் கூட.
ம் ம்ஹும்.
ஸோ அதுதான் அந்த 1/3 2/3னால அந்த கூடவே இருந்த இவங்களுக்கு அந்த சொத்து இல்லைங்க அந்த சூழ்நிலை.
ம்ஹும். இன்னொரு ஒரு ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. வெளிநாடுகளில் வந்து அவங்க வளர்க்கின்ற செல்லப்பிராணிகளுக்கு சொத்து எழுதி வைக்கின்ற ஒரு இடையில வந்து செய்திலாம் வந்துச்சு.
ம்.
அது உண்மையிலேயே வந்து செல்லுபடி ஆகுமா?
ஆமாம். வெளிநாட்டு நம்ம சொத்து வந்துட்டு சட்டம் வந்து மாறுபடுது. இங்கே இருக்கிறவங்க வந்து இது என்னுடைய பிராணிக்கு நான் இது போகணும் அப்படின்னு இவ்வளோ செலவு பண்ணணும்னு அவங்க எழுதி வைக்கிறதுக்கு எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கும் செலவு இருக்குங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த எக்ஸிக்யூட்டிவ் வந்துட்டு இவ்வளோ பணம் இவங்களுக்காக வச்சு இந்த எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரியும் அவருக்கு அந்த பொறுப்பை நம்ம கொடுக்க முடியும்.
சரி.
அவர் இருக்கிற வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான பொறுப்பையும் நம்ம கொடுக்க முடியும்.
ம்.
அதுவும் அவங்க செய்யலாம். ஏன்னா அந்த பொறுப்பு அவர் எடுத்துக்குவார். அஃப்கோர்ஸ் அந்த அனிமல் வந்து எனக்கு வேணும்னு ஃபைட் பண்ண முடியாது, ஆனால் பொறுப்பு வந்து கொடுத்துருவாங்க.
அப்ப அதாவது அந்த பிராணியை யார் பார்த்துக்கிறாங்களோ அந்த அந்த சொத்து வந்து அந்த பிராணியை பார்த்துக்கிறவங்க வந்து மேனேஜ் பண்ணி அந்த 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 பிராணிக்கு வந்து செலவு செய்யணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மேனேஜ் பண்ணணும். ஆமாம், செலவு செய்யணும்.
ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு.
மிகப்பெரிய பொறுப்பு தான் அந்த எக்ஸிக்யூட்டிவ். அதனால தான் அந்த எக்ஸிக்யூட்டரோடைய விருப்பமோ அதை நம்ம கேட்டு வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்டே அந்த ஒரு காப்பிலாம் கொடுக்கறது, அது ரொம்ப நம்ப தகுந்த ஒருத்தவங்களாக இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். அப்ப யாரை வந்து தேர்ந்து எடுக்கணும்? இப்போ நீங்கள் வந்து நம்ப தகுந்தவங்களா நம்ம எடுக்கணும்னு சொல்கிறீங்க இல்லையா? அந்த அந்த கேட்டகரியில் யாரெல்லாம் வரலாம்? இல்லை அது வந்து சொத்து உயில் எழுதுறவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தா, இல்லை ஒரு சட்ட ரீதியாக இவங்கெல்லாம் இந்த இந்த கேட்டகரியில் வராங்க அப்படின்னு இருக்கா?
ஆமாம். ஓ இல்லை, கிடையாது. சட்டம் வந்து அதில் யாருன்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணல. யாரெல்லாம் நமக்கு வந்து நான் சொன்னது போல தான் நம்ப தகுந்தவங்களும் பொறுப்பெடுத்து செய்ய முடியுமோ, அவங்களும் ஹெல்த்தியாக இருக்கணும், அவங்களுக்கும் அந்த வாழ்க்கை சூழல் இருக்கணும். இதெல்லாம் செய்கிறதுக்கு நீங்கள் யார் நண்பர்கள், உறவினர்கள், குடும்பஸ்தர் யார் வேணாலும் எக்ஸிக்யூட்டர் ஆகலாங்க.
சரி, இப்போ ஒருத்தவங்க உயிரோடு இருக்கும்போது உயில் எழுதும்போது பிரச்சனைகள் வருது. குடும்ப, நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி குடும்ப பிரச்சனைகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உயில் எழுதுவது வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க குடும்ப உறுப்பினர்களிடையே. இது வந்து சட்ட ரீதியாக எப்படி அணுகுவது?
உயில் எழுதுறது அவருடைய உரிமை. அதை வந்து குடும்பம் வந்து எதுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதை அவர் அவங்கக்கிட்ட அதை மேனேஜ் பண்ணணும். சட்டம் வந்து இல்லை அவரை எழுத விடு அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ம்ஹும்.
நீ இப்படி எழுத முடியாதுன்னு குடும்பத்தை, ஐ மீன் ஒரு ஒரு சோஷியல் ஃபைட் இருக்கலாமே தவிர லீகல் ஃபைட் வைக்க முடியாது.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போது நம்ம நாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு இது அப்பாவோட சொத்து கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நம்மளோட லா ரிஃபார்ம் ஆக்டில் சட்டம் கிடையாது. ஆனால் மனைவிக்கு இருக்கிற சொத்துல ஒரு வீடு வாங்கியிருந்தாங்களா, அது ஒரு மெட்ரிமோனியல் ஹோமாக இருந்துச்சுன்னா அது மனைவிக்கு வந்து பங்கு இருக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா அப்பா சொத்து பிள்ளைக்குன்னு அந்த சட்டம் அங்கே இருக்குது. ஸோ நாட்டுக்கு நாடு சட்டம் வேறுபடுது. ஸோ இங்கே வந்து ஒரு அப்பா ஒரு சொத்து எழுதுகிறப்ப பிள்ளைங்களாம் சண்டை போடுறாங்கன்னா அது ஒரு சோஷியல் இஷ்யூ, லீகல் இஷ்யூ கிடையாது. அவர் எண்ட் ஆஃப் the டே கடைசி will prevails நம்ம சொல்லுவோம். அதாவது கடைசியாக இன்றைக்கி ஒருத்தர் வில் எழுதலாம், ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் எழுதலாம். அவர் எழுதுகிறப்ப அதுதான் வந்துட்டு நிற்கும், இது வந்து இல்லாமல் ரிவோக்ட் ஆயிரும். அதே போல் அவரோட கடைசி வில் தான் வந்துட்டு
போய் சேரும்.
ஆமாம்.
மிக்க நன்றி. ஏன்னா நான் இதை ஒரு ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி உயில் எழுதுவது ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு. என்னவாக இருந்தாலும் நமது இந்தியர்களிடையே, மலேசிய இந்தியர்களிடையே ஒரு தயக்கம் இருக்கின்றது. எதுக்கு இப்போ ஆரம்பிக்கணும், இன்னும் கொஞ்சம் வருஷம் போட்டோம், அப்போ எழுதி வைப்போமே, இப்போ நல்லா தானே இருக்கும், ஒரு வயசான போது அதை எழுதி வைக்கலாம் அப்படின்ற ஒரு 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 சின்ன ஒரு மனப்பான்மை இருக்கின்றது.
ஆமாம்,
ஆனால் அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கால தாமதப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு ஆபத்தாகவும் முடிந்துவிடும் என்ற ஒரு மிகப்பெரிய கருத்தை இங்கே முன் வச்சதுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த உங்களுடைய தகவல்கள் கண்டிப்பாக நமது ரசிகர்களுக்கு போய் சேர்ந்திருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அடுத்தடுத்த நேர்காணலில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி. ஆக ரசிகர்களே, உயில் எழுதுவது மிகவும் முக்கியம். எந்த ஒரு காலகட்டத்திலும் அதை தள்ளி போட வேண்டாம். தள்ளி போட்டால் அதற்கான பின் விளைவுகளும் நம்மை பின்தொடர்ந்தே வந்து சேரும் என்ற ஒரு சின்ன ஆலோசனையை முன்வைத்து உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். அடுத்தடுத்த தலைப்புகளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.